ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு துளி உளுந்து சேர்க்காம தட்டு இட்லி அவ்வளவு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லி எப்படி செய்கிறதுன்னு இப்போது தெளிவாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்துடலாம். பஞ்சு போல் இந்த இட்லிக்கு ஒரு துளி உளுந்து கூட நான் சேர்க்கவே இல்லைங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு உலக்கு புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசியோட கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு அவுள் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் கெட்டி அவுளும் சேர்த்துக்கலாம், இந்த சாதா அவுளும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா தண்ணியில் கழுவி 2-3 தண்ணி கழுவி நீங்கள் எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா அரிசி நல்லா ஊறி இருக்குங்க. இந்த அரிசி எடுத்து மிக்சியில் நீங்கள் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிட்டா நீங்கள் போதும். இப்போது மிக்சி கழுவுன தண்ணியை இந்த மாவோட கலந்து ஒரு 4 மணி நேரம் வச்சுருந்தா, வெளியே வச்சுருந்தாலே போதுங்க, நல்லா புளிச்சு வந்துடணும். 4 மணி நேரம் கழித்து இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் இந்த ஒரு சீக்ரெட், கொஞ்சோண்டு ஈனோ அரை டீஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. இந்த சாஃப்ட்டு பஞ்சு போல் வரத்துக்கு இந்த ஒரு பொருள் தாங்க சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு பிளேட்டில் இலை வச்சு அதுக்கு மேலே மாவுகளை ஊற்றி ஸ்டீம் பண்ணி 10 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா சாஃப்டான பொசு பொசுன்னு இட்லி ரெடி ஆயிரும் பாருங்கள். இவ்வளவு சாஃப்டாக உளுந்து இல்லாமல் வர்றது சூப்பராகவே இருந்துச்சுங்க இந்த இட்லி. இப்போ இட்லி பிளேட்லேருந்து இட்லி எடுத்துட்டோம்னா மேலே அந்த இலையை ரிமூவ் பண்ணால் பஞ்சு போல் இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி தெரியுது, உங்களுக்கே தெரியும். வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. இதுக்கு மேலே நான் நெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணி இட்லி பொடி நான் தூவ போகிறேன். இந்த இட்லி பொடி நான் வெள்ளை உளுந்தில் பண்ணுற இட்லி பொடி. அதனால் இந்த இட்லி பொடி ரெசிபி வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் நான் தனியாக போடுறேன். இந்த இட்லி பொடி அந்த இட்லிக்கு தூவியாச்சு. இன்னொரு இட்லிக்கு தோல் உளுந்தில் செஞ்ச இட்லி பொடி, தோல் உளுந்து கருப்பு எள்ளு சேர்ந்து கலந்த செஞ்சு வச்ச இட்லி பொடி. அந்த இட்லிக்கு அந்த பொடியை சேர்த்தாச்சு. ரெண்டு இட்லியும் பார்க்கவே எம்மியாக சூப்பராக இருக்குங்க. கட் பண்ணி பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இந்த இட்லி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்க சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.